உறுதிமொழி. தமிழ் மண்ணையும் மொழியையும் மக்களையும் காப்பதே
மக்களையும் காப்பதே
மக்கள் நீதி மய்யத்தின் முழு முதற் கடமை.
முழு முதற் கடமை.
மண்ணின் வளமும் மக்களின் நலமுமே
மண்ணின் வளமும் மக்களின் நலமுமே எனது நலன்.
எனது நலன். என் தலைவன் யார் என்பதை உணர்வேன்.
என் தலைவன் யார் என்பதை உணர்வேன்.
என் சொல்லால், சிந்தையால், செய்கையால், தலைவருக்கும் மக்கள் நீதி மய்யத்திற்கும்
என் சொல்லால், சிந்தையால், செய்கையால் தலைவருக்கும் மக்கள் நீதி மய்யத்திற்கும்
மகத்துவம் சேர்ப்பேன்.
மகத்துவம் சேர்ப்பேன்.
கட்சியின் சொல் எனக்கு கட்டளை.
கட்சியின் சொல் எனக்கு கட்டளை.
தனிப்பட்ட ஆதாயங்களை
தனிப்பட்ட ஆதாயங்களை பின்னிறுத்துவேன்.
பின்னிறுத்துவேன். கூட்டு முயற்சியே சாதனைகளின் முதற்படி
கூட்டு முயற்சியே சாதனைகளின் முதற்படி
என்பதை உணர்வேன்.
என்பதை உணர்வேன்.
கமல் ஆள வேண்டும்.
கமல் ஆள வேண்டும்.
தமிழகம் மீள வேண்டும்
தமிழகம் மீள வேண்டும்
என்பதே நம் லட்சியம்.
என்பதே நம் லட்சியம்.
நம்மவரே வரப்போவதும்
நம்மவரே வரப்போவதும்
நல்லாட்சி தரப்போவதும்
நல்லாட்சி தரப்போவதும் நிச்சயம்.
நிச்சயம். நேர்மையுடன், திறமையுடன், துணிவுடன் வெற்றிக்கு கடுமையாக உழைப்பேன்.
நேர்மையுடன், திறமையுடன், துணிவுடன் வெற்றிக்கு கடுமையாக உழைப்பேன்.
நாளை நமதே.
நாளை நமதே.